Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு குழந்தைக்கு அம்மாவும் அப்பாவும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த பாசமும் அரவணைப்பும் கிடைக்கலனா கூட அவங்க ஈஸியாக இந்த உலகத்தில் சர்வே பண்ணிடுவாங்க. நமக்கு அது இல்லை அப்படிங்கிற ஒரு மன பக்குவத்துக்கு அவங்க வந்துடுறாங்க. ஆனால் ஒரு குழந்தைக்கு அம்மா இருக்காங்க, ஆனால் அவங்களோட அரவணைப்பும் பாசமும் கிடைக்கல, முக்கியமாக கிடைக்க வேண்டிய இடத்துல கிடைக்கல, அது இருந்தும் அதை அனுபவிக்க முடியல அப்படிங்கிறது அந்த குழந்தையோட மனசை அளவுக்கு அதிகமாக பாதிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். கண்டிப்பாக ஒரு தப்பான வழியை நோக்கி தான் அந்த குழந்தையோட மைண்டு போகுங்கிறதுக்கும் கிறிஷ் ஒரு உதாரணம் அப்படிங்கிறது. ஆக்சுவலாக கூட படிக்கிற பிள்ளைங்க அவங்கள உனக்கு அம்மாவே இல்லை, நீ ஒரு லையர் அப்படின்னு சொன்னதுக்கே அளவுக்கு அதிகமாக கோவம் வந்து பென்சிலால் அந்த பையனை குத்திட்டாரு கிறிஷ். இந்த விஷயம் கிறிஷோட தலையெழுத்தையே மாத்துற அளவுக்கு போயிருச்சு. கிறிஷ் வந்து உண்மையை சொல்லியிருந்திருக்கலாம், டாக்டர் கிட்டேயாச்சும் முத்து மீனா கிட்டேயாவது சொல்லியிருந்திருக்கலாம். ரோஹிணி நல்ல ஒரு பாடத்தை தான் கற்றுக் கொடுத்துருந்துருக்கணும் குழந்தைக்கு. ஸ்கூல்லையா இருக்கட்டும் வீட்லையா இருக்கட்டும், ஒரு குழந்தைய வளர்க்கும் போது கண்டிப்பாக பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவங்க பொருளை திருடக்கூடாது, அடுத்தவங்களோட அனுமதி இல்லாமல் அடுத்தவங்க பொருளை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்து தான் வளர்க்குவாங்க. ஆனால் ரோஹிணி எல்லா இடத்துலையுமே பொய் தான் சொல்ல சொன்னாங்க. கிறிஷும் அம்மா நம்ம கூட இருக்கணும், அம்மா இப்போவே நம்ம கூட இருக்க மாட்டுறாங்க, ஒருவேளை அம்மா பேச்சை கேட்கலன்னா நம்மளை விட்டு போயிடுவாங்களோங்கிற பயத்திலேயே திரும்ப திரும்ப அந்த பொய்யை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போவும் அதுதான் நடந்துச்சு. இப்போ ஒரு பையனை பென்சிலால குத்தினதுனால அதோட விளைவு அந்த குழந்தையோட அப்பா அம்மா அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க போலீஸில். ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து கிறிஷை அரெஸ்ட் பண்ணி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தணும் அப்படின்னு அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து பேசிட்டு இருக்காங்க. இல்லை இதெல்லாம் பசங்களுக்குள்ளே இருக்கிற சண்டை தான், நாங்கள் பார்த்துக்கிறோம், இதெல்லாம் சரியாயிரும், அவங்க ரெண்டு பேருமே இன்னும் அதாவது 2 நாள் பழகுனாங்கன்னா சமாதானம் ஆயிடுவாங்க அப்படின்னு மேனேஜரும் சொல்கிறாரு. ஆனால் அவங்க ஒத்துக்கிறதே இல்லை. இப்போ குழந்தையோட கார்டியன் யாரு, பேரண்ட்ஸ் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. பேரண்ட்ஸ் இங்கே இல்லை, துபாயில் இருக்காங்க, கார்டியன் தான் இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா மகேஸ்வரிக்கு கால் பண்ணுறாங்க. ரோஹிணி ஏற்கனவே மகேஸ்வரி கிட்ட சொல்லிட்டாங்க, முத்து மீனா கிட்ட பேசி எப்படியாவது கிறிஷை ஸ்கூலில் விட வை, அவங்க அங்கேருந்து போனதுமே நம்ம கிறிஷை கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதுக்கு கொஞ்சம் கூட யூஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே நடந்திருக்கு. முத்து மீனா அப்புறம் மகேஸ்வரி 3 பேரும் குழந்தைய கூட்டிட்டு ஸ்கூலுக்கு வந்தாங்க. அங்கே வந்தப்போ தான் தெரிஞ்சது போலீஸ்காரங்க கிறிஷை பற்றி தான் ஏதோ விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. போலீஸ்காரங்க அங்கே இருக்கிறத பார்த்த உடனே கிறிஷ் சொல்லிட்டாரு, நான் அந்த பையனை பென்சிலால் குத்தினல்ல, அதுக்காக தான் என்னை போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க அங்கிள், நான் போக மாட்டேன், என்னை அந்த ஸ்கூலில் விடாதீங்க, நான் ஏற்கனவே படிச்சுட்டு இருந்த ஸ்கூலுக்கே போகிறேன் அப்படின்லாம் சொல்லி கிறிஷ் வந்து ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த விஷயம் அந்த குழந்தையோட மனசை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அப்படிங்கிறது முத்துவுக்கு நல்லாவே புரியுது. ஏன்னா அவரோட வாழ்க்கையிலையும் இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காரு, அதுக்கு காரணம் மனோஜா இருந்திருக்காங்க.
ஆனால் மனோஜ் தான் காரணம்னு தெரிஞ்சும் விஜயா முத்துவை மட்டும் மாட்டி விட்டுருக்காங்க. ஸோ முத்து வந்து சீர்திருத்த பள்ளிக்கு போய் அதனால தான் அவங்களோட லைஃபே போச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ வரைக்கும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் அவன் கெட்டவன் அப்படின்னு முத்து மேலே ஒரு தாய் பாசத்தை இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது நம்ம விஜயா. அந்த வலியும் வேதனையும் இந்த குழந்தைக்கு கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு தான் முத்து இப்போ வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காரு. அதனால தான் இந்த விஷயத்துல இவ்வளோ இன்டர்ஃபியர் ஆகுறாரு, எல்லாரும் சொல்லியும் கூட கேட்காம. இப்போ நீ கிருஷ்ண கார்ல கூட்டிட்டு போ, கிளம்பு இங்கேருந்து, நான் பார்த்துக்கிறேன், நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் யாரும் ஃபோன் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கே போகிறாரு. அங்கே போயிட்டு பேசும்போது தான் தெரியுது நிஜமாவே கிருஷ்ண தான் கூட்டிகிட்டு போகிறதுக்காக அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறது. என்னாச்சு சார், எதுக்காக நீங்கள் கிருஷ்ண ஸ்கூலில் சீர்திருத்த பள்ளியில் விடணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த வயசுலேயே இவ்வளோ வயலன்ஸ் தேவையா, ஒரு குழந்தைய பென்சிலால் குத்திருக்கான், சக மாணவன் தானே, அந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னும் இந்த விஷயங்கள் எல்லாம் பின்னாடி பெரிய ஒரு கெட்டவனாக மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டை நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது. சீர்திருத்த பள்ளியும் ஸ்கூல் தானே, அங்கே அவன் இருந்தான்னா அவன் லைஃப் மாறும் அப்படின்னு. ஆனால் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவனை தான் காலம் முழுக்க சொல்லுவாங்க அப்படின்னும் அந்த பையனை விட்டுடுங்க, அவன் வாழ்க்கையே போயிடும், தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த பென்சிலால் குத்தினான்னு சொன்னீங்கல்ல, அந்த பையனோட அப்பா அம்மா கிட்ட வேணா நான் பேசுகிறேன் அப்படின்னு. அவங்கெல்லாம் பேசுறதுக்கு தயாராக இல்லை, பேச்சுவார்த்தையே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு டிபார்ட்மெண்ட்ல நிறைய பேர் தெரியும், நான் இல்லாட்டினா இந்த கேஸை வேற யாராவது எடுப்பாங்க, நீங்கள் அலோவ் பண்ணணும், கிருஷ்ணன் நீங்கள் தலைமறைவாக வச்சுருந்தீங்கன்னா அதனால உங்களுக்கும் தான் பாதிப்பு அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க முத்து, நீங்கள் குழந்தைய கூட்டிட்டு வாங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், குழந்தையோட பேரண்ட்ஸ் வரட்டும், அவங்க இதை ஹேண்டில் பண்ணட்டும் அப்படின்னு. குழந்தை மேலே அக்கறையாக இருக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி போர்டிங் ஸ்கூலில் வந்து சேர்த்துவாங்களா? அது மட்டும் இல்லை, குழந்தைக்கு என்ன வேணுங்கிறத நாங்கள் டாக்டர் கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டோம். அவனுக்கு இப்போதைக்கு தாயோட அரவணைப்பு மட்டும்தான் முக்கியங்கிறது, அவங்க அம்மா கூட இல்லைங்கிற ஒரு வேதனையில தான் அவன் அப்படி பண்ணிட்டான், இனி அந்த மாதிரி பண்ண மாட்டான், நான் எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு முத்து எவ்வளவோ ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க கேட்கறதே இல்லை. இங்கே பாருங்க, உங்களுக்கும் கிறிஷுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? கிறிஷோட அப்பாவா நீங்கள், இல்லை சொந்தக்காரரா? அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைல்ல, பிளட் ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்னும் போது நீங்கள் விலகி நிற்கிறது தான் உங்களுக்கு நல்லது, தேவையில்லாமல் இந்த கேஸில் நீங்கள் மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மாட்டிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, கிறிஷுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் வந்து நிற்பேன் அப்படின்னு முத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிகிட்டு இருக்காரு. அப்போது நீங்கள் ரொம்ப பெரிய சிக்கலில் மாட்டிக்குவீங்க சார் அப்படின்றாங்க அந்த போலீஸு. பரவாயில்லை, நான் பார்த்துக்கிறேன், தயவு செஞ்சு அவனை சீர்திருத்த பள்ளிக்கு மட்டும் அனுப்பிடாதீங்க, அவன் என்ன பண்ணணும் சொல்லுங்கள், நான் பண்ணுறேன், இல்லை நஷ்டீடாக ஏதாவது கொடுக்கணுமா சொல்கிறேன், இந்த ஸ்கூலை விட்டு போகணுமா நான் கூட்டிகிட்டு போயிடுறேன், ஆனால் அவனை விட்டுடுங்க சார், இனிமேல் அந்த மாதிரி எதுவும் நடக்காது, உங்கள் காலில் கூட விழுறேன் அப்படின்னு முத்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. சார், எங்கள் கையில் பேசுறதுனால ஒரு யூஸும் கிடையாது, அந்த பையனோட அப்பா அம்மா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அந்த பையனை சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பணும்னு. அப்படி இருக்கும்போது அந்த பையனோட அம்மாவை வர சொல்லுங்க முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்கூலுக்கு நிறைய ப்ரெஷர் கொடுக்குறாங்க போலீஸ்காரங்க. ஐயோ, நாங்கள் இப்போ வரைக்கும் அவங்க கிட்ட பேசினதே கிடையாது, அவங்க நேரில் வந்து பேசி குழந்தைய இங்கே அட்மிஷன் போட்டு போனாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவங்கள நாங்கள் பார்க்கவே கிடையாது, அவங்களோட கார்டியன் தான் அப்பப்போ வந்து பேசிட்டு போவாங்க, மற்றபடி அவங்க கிட்ட ஃபோன் கால் கூட நாங்கள் பேசல சார் அப்படின்றாங்க. என்ன சார் இது, ஒரு குழந்தையோட டீட்டெயில் கூட வாங்க மாட்டீங்களா? லோக்கல் அட்ரஸ் என்ன கொடுத்துருக்காங்க, எப்படியும் அந்த டீட்டெயிலில் இருக்கும்ல அப்படின்னு. கார்டியனோட அட்ரஸ் தான் சார் கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க.
இப்போ அந்த கார்டியனுக்கு ஃபோன் பண்ணுங்கன்னா மகேஸ்வரி கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டாங்க முத்து, மீனாவும் மகேஸ்வரியும் ஃபோனை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா கிறிஷுக்கு இது பெரிய ஆபத்தை வர வைக்கும் அப்படின்னு முத்து ஏற்கனவே கெஸ் பண்ணியிருந்தாரு. இப்போ முத்து திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்காரு. அவங்க மதிக்கவே இல்லை. சார் அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க, எங்ககிட்ட கிறிஷ் இல்லை, அதுக்கு மேலே நீங்கள் எப்படி அவனை கண்டுபிடிக்க முடியும்? நாங்கள் அவன் எங்ககிட்ட இருக்கான்னு நான் சொன்னதுனால தானே உங்களுக்கு தெரியும், நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு முத்து கிளம்புறாரு. ஹலோ, இந்த கேஸை நாங்கள் சீக்கிரம் முடிக்கணும், உங்ககிட்ட தான் கிறிஷ் இருக்கான்னு எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் தயவு செஞ்சு கிறிஷை எங்ககிட்ட விட்டுடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் முத்து வந்து கொஞ்சம் கூட ஒத்துக்கிறதே இல்லை. இங்கே பாருங்கள் சார், பேசி சுமூகமாக முடிக்கலாம், தயவு செஞ்சு நீங்கள் கிறிஷை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே போலீஸ் இருக்கிறத பார்த்துட்டு அவன் ஓன்னு அழுதான், அதனால் அவனை என் பொண்டாட்டி கூட அனுப்பிட்டேன். இப்போ வரைக்கும் அவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நான் யார்கிட்டயும் சொல்லலை, உங்ககிட்டயும் சொல்ல போகிறதில்ல, எதுவாக இருந்தாலும் என்னை மட்டும் கூப்பிடுங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா கிட்ட இருந்து கால் வருது. மீனா கிட்ட இருந்து கால் வர்றதை இவங்களும் நோட் பண்ணுறாங்க. மீனா நான் அப்புறம் கூப்பிடுறேன் வை அப்படின்னு சொல்லிட்டு, எங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்றாங்க. சார் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போயிட்டு பேசுகிறாங்க. சொல்லு மீனா அப்படின்னு. கிறிஷ் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கா, அவங்க அம்மா யாருன்னு சொல்லிட்டான் அப்படின்றாங்க. என்ன சொல்ற அப்படின்ட்டு அதிர்ச்சி ஆகுறாரு முத்து. அவங்க அம்மா தான் துபாயில் இருக்காங்கல்ல, அவங்க பேர் கல்யாணி, இதுதான் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயமாச்சே, இதை தவிர்த்து வேற என்ன சொன்னாவன் அப்படின்றாங்க. அவங்க அம்மா வேற யாரும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற ரோஹிணி தான் அப்படின்னு மீனா சொல்றாங்க. இதை கேட்ட உடனே முத்துக்கு பயங்கர அதிர்ச்சி. மீனா ஏதோ உளறிட்டு இருக்காத, பார்லர் அம்மா அடிக்கடி இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆகுது, அடிக்கடி நம்ம போற இடத்துக்கெல்லாம் வருதுங்கிறதுக்காக ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு இருக்காத, நீயா சொல்றியா என்ன அப்படின்றாங்க. இல்லைங்க நிஜமாவே ரோஹிணி தான் கிறிஷோட அம்மா, மகேஸ்வரியும் சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. என்ன சொல்ற நீ, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு. கொஞ்சம் இருங்க, நான் இன்னும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்ட்டு. சார் ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு ரொம்ப டென்ஷனாக சுற்றிக்கிட்டு இருக்காரு, அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்காரு. மீனா ஃபோன் எப்போ வரும் அப்படின்னு. இப்போ மீனா வந்து மறுபடியும், அதாவது மகேஸ்வரி சொல்றதுல நம்பிக்கை இல்லாமல், கிறிஷ் சொல்றதுல நம்பிக்கை இல்லாமல் வித்யாவுக்கு கால் பண்றாங்க. அவங்க கிட்ட கிறிஷோட அம்மா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வித்யா டக்குன்னு பதில் சொல்றாங்க. எனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, நீங்க தயவு செஞ்சு சொல்லுங்க வித்யா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு தெரியாது மீனா அப்படின்றாங்க. நிஜமாவே தெரியாதா உங்களுக்கு, மகேஸ்வரி உங்க ஃப்ரெண்டு தானே அப்படின்னு. அவங்க ரோஹிணியோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா நீங்களும் ரோஹிணிக்கு ஃப்ரெண்டு தானே, கண்டிப்பாக மகேஸ்வரியை ரோஹிணிக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், மகேஸ்வரியோட ஃப்ரெண்டு கல்யாணியையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே அப்படின்னு. அவங்களோட ஃப்ரெண்டு ரோஹிணிக்கே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உங்ககிட்ட ஒரு கேள்வி வரும்போது இப்படி சொல்லணும்னு உங்ககிட்ட சொல்லி வச்சிருக்காங்களா ரோஹிணி அப்படின்னு கேட்குறாங்க. ரோஹிணி எதுக்கு என்கிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு, ரோஹிணி தான் கிறிஷோட அம்மான்னு கிறிஷே சொல்லிட்டான் அப்படின்றாங்க. என்ன சொல்றீங்க மீனா, கிறிஷ சொல்லிட்டானா அப்படின்னு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன் உங்களால் இந்த அதிர்ச்சியை தாங்க முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, எதுவாக இருந்தாலும் நீங்கள் உண்மையை சொல்லுங்க, என்னதான் நடந்துச்சு கிறிஷுக்கும் ரோஹிணிக்கும் இடையில இந்த ரிலேஷன்ஷிப்பு ஏன் இப்போ அவங்க வெளியே சொல்லாமல் இருக்காங்க, எதனால கிறிஷ தன்னோட குழந்தைய அவங்க ஏற்றுக்காம இருக்காங்க, ஆக்சுவலாக என்னதான் பிரச்சனை, தயவு செஞ்சு நீங்கள் உண்மையை சொல்லுங்க, இது கிறிஷோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொன்னீங்கன்னா கிறிஷோட வாழ்க்கை காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் கிறிஷோட வாழ்க்கைக்கு என்னாச்சு அப்படின்னு வித்யா கேட்கும்போது, அவன் ஏதோ ஒரு பையனை கையில குத்திட்டான் பென்சிலில் வச்சு, அந்த பையனோட அப்பாவும் அம்மாவும் இவன் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க, சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்ப சொல்லி அங்கேருந்து ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது உண்மை என்னன்னு தெரிஞ்சால் எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரோஹிணிக்கு இந்த விஷயத்த சொல்லி உடனே வர சொல்லுங்க, அவங்க மகேஸ்வரி கால் பண்ணால் ரோஹிணி ஃபோன் எடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மகேஸ்வரி உங்க கூட தான் இருக்காங்களா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதான் உங்களுக்கே எல்லாம் தெரிஞ்சிருக்கே அப்படின்ட்டு. அப்போது இத்தனை நாள் உண்மை தெரிஞ்சும் நீங்களும் சொல்லாமல் இருந்திருக்கீங்க, அந்த குழந்தைய பார்த்தா கூட உங்களுக்கு பாவமாக தெரியலையா வித்யா அப்படின்றாங்க. இல்லை மீனா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுகிறேன், ரோஹிணிக்கு கால் பண்ணி எங்கே இருந்தாலும் உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனா வந்து முத்துவுக்கு கால் பண்ணி கன்ஃபார்முங்க ரோஹிணி தான் கிறிஷோட அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற மீனா, என்னால் இந்த அதிர்ச்சியை தாங்கவே முடியல அப்படின்றாரு முத்து. என்னாலையும் தான் தாங்க முடியல, மகேஸ்வரி சொன்னாங்க, வித்யாவும் கன்ஃபார்மாக ஆமான்னு சொல்லிட்டா, அது மட்டும் இல்லை கிறிஷ் வந்து ஏன் பொய் சொல்லணும்ல அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாமே சரிதான் ஆனால் அப்படின்ட்டு. இல்லை அவன் ரோஹிணி வந்து நம்ம வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குங்கிற விஷயத்த மறைச்சிருக்காங்க, அதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்குன்னு நம்ம வித்யா கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. எனக்கே தெரியும் நானே சொல்கிறேன் அப்படின்றாங்க. என்ன நடந்துச்சு சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது கிறிஷ் இருக்கான், அவன் முன்னாடி வேண்டாமே அப்படின்னு அவங்க ஒரு வார்த்தை சொல்லவும் அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க மீனா, எங்க நீங்கள் அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொன்னாங்கன்னா போங்க, கிறிஷை கூட்டிகிட்டு வந்தால் கண்டிப்பாக சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிடுவாங்க, நான் எப்படியாவது ரோஹிணி அங்கே வர வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பார்லர் அம்மா வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னதான் கோவம் இருந்தாலும் பிள்ளை மேலே பாசம் இருக்கும்ல, அதனால தான் அவங்க கிருஷ்ணன் நம்ம வீட்டில் இருக்க வைக்கும்போது அவங்க வேண்டான்னு அவாய்ட் பண்ணுறது, எங்கே அவங்கள பற்றின உண்மை வெளியே வந்துருமோன்னு பயப்படுறது அப்படின்னு. ஒரு குழந்தைய விட தன்னோட வாழ்க்கை முக்கியம்னு சொல்லி எந்த பொம்பளையாவது இப்படி இருப்பாளா, சி அசிங்கமாக இருக்கு எனக்கு வெளியே சொல்கிறதுக்கே அப்படின்னு முத்து பயங்கரமாக கோவப்படுறாரு. இங்கே பாருங்க, இந்த விஷயத்த எவ்வளோ ஈஸியாக கொண்டு போகணுமோ அவ்வளோ ஈஸியாக நம்ம கொண்டு போகணும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக பெரிய இஷ்யூ ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியணும், இதுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, அம்மாவுக்கு தெரிய வேண்டாம் ஆனால் அப்பாவுக்கு தெரியணும்ல அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்றாங்க மீனாவுமே. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணி அப்பா நீங்கள் எங்கே இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி வீட்டில் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இல்லைடா வீட்டில் இல்லை, மனோஜும் இல்லை ரோஹிணியும் இல்லை அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்ட்டு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு ஃபோனை வச்சுடுறாரு முத்து. இப்போ அந்த ஆளுங்க கிட்ட, அதாவது அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தவங்க மேனேஜர் இவங்க கிட்ட எல்லாம் போய் பேசுகிறாங்க. கிறிஷோட அம்மா துபாயிலேருந்து கிளம்பியாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்துருவாங்க அப்படின்னு. என்ன பக்கமாக இருக்குது உடனே வந்துடுறதுக்கு அப்படின்னு. அவங்க ஏற்கனவே கிளம்பிட்டாங்களாமா, இன்னொரு ஆஃப் அன் ஹவரில் ஏர்போர்ட்லேருந்து வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு முத்து கேட்குறாரு. என்ன நீங்கள் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிடாதீங்கன்னு சொன்னீங்க, அவங்க அம்மா வரட்டும் பேசட்டும் வெயிட் பண்ணுங்க அப்படின்றாங்க. இல்லை சார் இந்த விஷயத்தை அவ்வளோ ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியாது, இதில் நிறைய விஷயம் இருக்குது அப்படின்னு. என்னது அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. இல்லை கிறிஷோட அம்மா வேற யாரும் இல்லை, என்னோட அண்ணன் ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. துபாயிலேருந்து இருக்கு வராங்க, ஏர்போர்ட்லேருந்து வராங்கன்னு சொன்னீங்க, உங்கள் அண்ணி என்ன அங்கே இருக்காங்களா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார், அவங்க எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க. ஆனால் இதில் வேறு ஒரு விஷயம் இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்குமே ரோஹிணிக்கு ஏற்கனவே குழந்தை இருக்குங்கன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு. ஆனால் கிறிஷோட அம்மா பேர் கல்யாணி இல்லை அப்படின்றாங்க. கல்யாணி தான், ஆனால் அவங்க பேரை மாற்றி தான் எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன நடந்துச்சு இவங்க வாழ்க்கையில் ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அந்த பொண்ணை எப்படியாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் வர வைக்கிறதுக்கு சொல்லியிருக்கேன், அவங்க வந்துருவாங்க. நீங்கள் இமீடியட்டாக கிறிஷை சீர்திருத்த பள்ளிக்கு கூட்டிகிட்டு போகிற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கள். அது வரைக்கும் கிறிஷ் எங்கள் கூடவே இருக்கட்டும், அவன் பயப்படுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குழந்தைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்து கஷ்டப்படுத்தணும்னு எங்கள் சட்டத்துலேயும் எதுவுமே கிடையாது. அவனை நேராக ஸ்கூலுக்கு தான் கூட்டிகிட்டு போவோம், இல்லாட்டினா கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம். மற்றபடி இது அவ்வளோ பெரிய தப்பெல்லாம் கிடையாது. வயலன்ஸ் அப்படிங்கிறது வந்து சின்ன வயசுலேயே இருக்குதுன்னா அவன் பெரியவன் ஆகும்போது அது ரொம்பவே பெரிய பாதிப்பை கொடுக்குங்கிறது ஒன்று. இதுதான் எங்களோட பாயிண்ட்டு, சட்டமும் இதுதான் சொல்லுது. ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட பையனோட பேரண்ட்ஸ் வந்து அவங்க பெரிய ஆளுங்க, அவங்க பையனை இந்த மாதிரி ஒரு சாதாரண பையன் கத்தியால் குத்திருக்கான், பென்சிலால் குத்திருக்கான் அப்படின்னு அவங்களால வெளியே சொல்லிக்க முடியாது. பென்சில் வேற கத்தி வேறெல்லாம் கிடையாது. அவன் கையில் அப்போ எது கிடைச்சிருந்தாலும் அதால் குத்திருப்பான்ல அப்படின்னு சொல்கிறாங்க போலீஸ்காரங்க. ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது என்னமோ கரெக்டு தான், ஆனால் அவன் அதை வேணும்னு பண்ணலை, இதுக்கு காரணமே அவங்க அம்மா தானே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் அதே வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியாமல் இருந்துச்சு? எனக்கு என்னமோ நீங்கள் எல்லாரும் ஒன்றா தான் கேம் ப்ளே பண்ணுறீங்களோன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது ஒரு சாதாரண விஷயம், குழந்தைங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது சண்டை போடுறதெல்லாம் நீங்களே சொல்கிறீங்க அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு, அதை வச்சு அவங்க பையனை அடித்தவனை பழி வாங்கணும்னு சொல்லி இப்படி ஒரு காரியத்தை பண்ணுறாங்க அப்படின்ட்டு ரொம்பவே அதிகமாக கிறிஷை பற்றி பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், பெற்றவங்க எங்கேயோ இருக்காங்க, நீங்கள் ஒன்றும் குழந்தைக்கு பேரண்ட்டோ இல்லை சொந்தக்காரோ கிடையாது. சொந்தக்காரன்னு உங்களுக்கு இப்போ தான் தெரியும், ஆனால் முன்னாடி இருந்தே அந்த குழந்தைக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன காரணம் அதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நம்ம முத்து சொல்கிறாரு, சின்ன வயசில் எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்ததுனால தான் என்னோட லைஃபு இப்படி இருக்குது. என் தம்பிங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஆனால் எனக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் அப்படின்னு, சின்ன வயசுலேயே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் அப்படின்னு ஒரு பேர், அது எங்கள் அம்மாவே சொல்ல சொல்ல எனக்கு கேட்டு கேட்டு காது புளிச்சு போயிருச்சு. வாழ்க்கை முழுக்க அந்த விஷயம் அவனை துரத்தும். அவன் அம்மா அப்பா இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அம்மா இருந்தும் அவங்களோட அரவணைப்பு கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஒரு ஒரு டைமுக்கு ஒரு ஒரு ஸ்கூலுன்னு மாற்றி சேர்த்தி அவன் ஒரு அனாதை அப்படின்னு ஒரு ஆசிரமத்தில் இருந்துட்டு இருந்தா கூட அவனுக்கு இவ்வளோ வலிச்சிருக்காது. ஆனால் இப்போ அம்மா இருந்தும் அதோட பாசமும் அரவணைப்பும் கிடைக்கலன்னு தானே அவனுக்கு இந்த அளவுக்கு வலிக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ஹெல்ப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கிறிஷை இந்த விஷயத்துலேருந்து நான் காப்பாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம முத்து. சரி ஓகே, நாங்களும் ஒரு குழந்தையோட வாழ்க்கைன்னு மனசில் வச்சு தான் இதை நாங்கள் உங்களுக்காக பண்ணுறோம் அப்படின்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் இருக்கோம், நீங்கள் கண்டிப்பாக அவங்கள கூட்டிகிட்டு வரணும், இல்லாட்டினா நான் ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மீனா வந்து கிறிஷுக்கு முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க திரும்பவும், என்னாச்சுங்க அங்கே அப்படின்னு. நான் போலீஸ்காரங்க கிட்ட சொல்லியிருக்கேன், எப்படியாவது ரோஹிணியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வச்சுடு அப்படின்னு. அதுக்கப்புறமா அண்ணாமலைக்கும் சொல்லியாச்சு, அப்பா நீங்கள் கொஞ்சம் உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆனால் வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாமல் தான் அண்ணாமலை கிட்ட சொல்லியிருக்காங்க வர சொல்லி. இப்போ அண்ணாமலையும் அங்கே வந்துடுறாங்க. இடையில ஒரு விஷயம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, முத்து போலீஸ் ஸ்டேஷனில் அந்த வாசலில் நின்றுட்டுருக்காங்க, யார் இப்போ வருவாங்கன்னு. மீனா கிட்ட கிறிஷை கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மகேஸ்வரியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிஏவுக்கு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல. ஒருவேளை வித்யா இது சொன்னாங்களானும் புரியல. அவங்க வராங்க அந்த இடத்துக்கு. அப்போது முத்துக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. அதாவது நான் வந்து ஏற்கனவே இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். வித்யா ரோஹிணியை வந்து மிரட்டி மிரட்டி அவகிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக நான் பணம் பறிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த உண்மையை நான் உங்கள் வீட்டில் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி அவளும் எனக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஆனால் இவ்வளோ மோசமான ஒரு குழந்தையோட வாழ்க்கையை இவ்வளோ மோசமான ஒரு இடத்துக்கு கொண்டு போவான்னு நான் எதிர்பார்க்கல. இதுக்கு மேலேயும் நான் உண்மையை சொல்லாமல் இருந்தால் சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நல்ல வேஷம் போடுறாரு பிஏ. உனக்கு எப்படி தெரியும் இது அப்படின்னு கேட்கும்போது, எப்படியே தெரியும், என் வாழ்க்கையை போனதுக்கு காரணமே அவ தான். நான் ஒரு தப்பு பண்ணேன் இல்லைன்னு சொல்லலை. உலகத்தில் யார் சார் தப்பு பண்ணாமல் இருக்காங்க? என் வாழ்க்கையை சரி பண்ண இவ யாரு? ஏதோ அவ தனியாக இருக்கா அப்படின்னு நினச்சி அவகிட்ட நான் மிஸ்பிஹேவ் பண்ணேன் அப்படின்னவும், பொம்பளை கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணிட்டு நீ இங்கே யோக்கியன மாதிரி பேசிட்டு இருக்கியா, எல்லா உண்மையும் எங்களுக்கே தெரியும், கிளம்பி போடா அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணியை பற்றி உங்களுக்கு தெரியாது, அவ எல்லாத்தையுமே அப்படியே திருப்பி போட்டுடுவா, வேற மாதிரி பேசி விட்டுடுவா. அதனால இங்கே நான் இருந்தால் மட்டும்தான் அவள் உண்மையை ஒத்துக்குவா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் கான்ஃபர்மைஸ் ஆயிடுறாங்க. இருந்தாலும் அந்த பிஏ மேலே பயங்கர கோபம். ரோஹிணி ஒரு அவங்க வாழ்க்கையிலே ஏதோ ஒரு கஷ்டம் நடந்திருக்கு, அது என்னவ வேணா இருக்கலாம், ஆனால் அதை சொல்லி வீட்டில் சொல்லிடுவேன்னு மிரட்டி பணத்தை வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஏ மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக ரோஹிணி விஷயம் முடிஞ்சதுமே அந்த பிஏவுக்கும் தண்டனை வாங்கி கொடுத்துருவாரு நமக்கு முத்து அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா ரோஹிணி அங்கே வராங்க. முத்துவும் அந்த பிஏவும் ஒன்றா இருக்கிறத பார்த்துட்டு ஆக்சுவலாக உண்மை தெரிஞ்சிருச்சு போல அப்படின்னு முத்துக்கிட்ட நின்று கூட ரோஹிணி பேசுறதில்ல. அப்போது பார்லர் அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. உள்ளே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே வந்து மறைச்சு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி வித்யாவும் ரோஹிணி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணும்போதே, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இந்த விஷயம் எங்கே போய் முடியும்னு தெரியாது, நீ ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்க, உண்மையை சொல்லிட்டா உனக்கு ஈஸியாக இருக்கும் இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு, அவங்களா யாராவது கண்டுபிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனையில மாட்டிப்ப, உன் வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக போயிடும்னு வித்யா அட்வைஸ் பண்ணாங்க. அவ்வளோ ஏன் மகேஸ்வரி கூட கிருஷிக்கு பிரச்சனையே டாக்டர் தான் வந்து சொல்லணும்னு கிடையாது, எனக்கே தெரியும் அவனுக்கு அம்மாவோட அரவணைப்பு வேணுங்கிறது தான், ஆனால் அதை பற்றி யோசிக்காம நீ டாக்டர் அது இதுன்னு போயிட்டு இருக்காங்க அவங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்களுமே சொன்னாங்க. இதுதான் உண்மையும் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி போலீஸ்கிட்ட போயிட்டு நான் தான் கிறிஷோட அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் பையன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா அப்படின்ட்டு. என்ன பண்ணியிருக்கான்னு எனக்கு தெரியும், யார்கிட்ட பேசணும்னு சொல்லுங்கள் நான் பேசுகிறேன், இது சாதாரண தப்பு தான், அதுக்காகலாம் நீங்கள் சீர்திருத்த பள்ளிக்கு அவனை அனுப்பிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் துபாயிலே இல்லைன்னு சொல்கிறாங்க, எங்கேருந்து அதாவது எதனால் நீங்கள் குழந்தைய இந்த மாதிரி தனியாக விட்டுருக்கீங்க அப்படின்றாங்க. அது என்னோட பர்சனல் அப்படின்ட்டு. பர்சனல்னா உங்கள் வீட்டோட இருக்கிற வரைக்கும் தான். இப்போது போலீஸ் கேஸ்ன்னு வந்துடுச்சுல, நீங்கள் நாங்கள் விசாரணை போட்டால் நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிஏ வராரு உள்ள.
வந்துட்டு அவர் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இவளுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிறிஷ் பிறந்தான், அவளோட புருஷன் இறந்து போயிட்டான், அதனால அவள் சிங்கிளாக தான் இருந்தா, குழந்தைய அவங்க அம்மா கிட்ட விட்டு வச்சிருந்தா. இப்போ இடையில அந்த மனோஜ் முட்டாள் அவனை பார்த்துட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா அப்படின்னு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு அவருக்கு தெரிஞ்ச மாதிரி அவரோட கோணத்துல இருந்து சொல்றாரு. முத்துவுக்கு ரொம்ப கோவமா இருக்கு ரோஹிணி மேல. இப்படி கூட ஏதாவது ஒரு தாய் இருப்பாளா? அதாவது புருஷனே இழந்துட்டாலும் கூட நம்ம பெத்த பிள்ளைக்காக நம்ம வாழணும்னு இருக்கிற தாய்மார்கள் இருக்கிற இந்த ஊர்ல இப்படி ஒரு பொண்ணு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கோவப்படுறாரு அவரு. இங்கே பாருங்க சார், ஒரு குழந்தைய தாய் இருந்தும் அனாதையாக ஹாஸ்டலில் சேர்த்துறது இந்த மாதிரியெல்லாம் சட்டத்தில் இடம் இருக்கா என்ன? ஃபஸ்ட்டு இந்த பொண்ணு மேலே கேஸை போடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ரோஹிணி மேலே நானே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி அந்த பிஏவும் நான் தான் சாட்சி சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரோஹிணிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இந்த வாழ்க்கையை நானாக அமைச்சிக்கிட்டது, ஆரம்பத்தில் எனக்கு அமைஞ்ச வாழ்க்கை சரியில்லை, ரெண்டாவது அமைகிற வாழ்க்கை நான் நல்லபடியாக வாழணுங்கிறதுக்காக சில பொய்களை சொல்லிட்டேன், அது இந்த அளவுக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியாது. இனிமேல் கிறிஷை பற்றி நான் எல்லாமே வீட்டில் சொல்லிடுறேன், தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, இந்த விஷயத்துலேருந்து கிறிஷை காப்பாற்றிருங்க, அவன் பாவம் சின்ன பையன் அப்படின்லாம் சொல்லிட்டு அவனுக்கு இது வரைக்கும் நான் கொடுத்த கஷ்டம் போதும்னு சொல்லிட்டுலாம் சும்மா ஓவராக இப்போ சீன் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் முத்துவுக்கோ அந்த பிஏவுக்கோ ரோஹிணி மேலே நம்பிக்கையே இல்லை, அதனால அவங்க இதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்போ இந்த விஷயம் எங்கே போய் முடிய போகுது? ஒருவேளை இதெல்லாமே அண்ணாமலை சொல்லலைனா கூட விஜயாவுக்கு தெரிய வரும். அப்படி தெரிஞ்சால் விஜயா என்ன முடிவெடுக்க போகிறாங்க, மனோஜ் என்ன முடிவெடுக்க போறாருங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.